கிளாக் வைஸ் கொடுத்து அது வந்து இருப்பாங்க அப்படின்றது ஒரு கொஷின் வரும். சொல்லியிருந்தேன் இல்லையா, குறைவு அதிகம் இருக்குது அப்படின்னா அந்த பர்சன்டேஜில் பாருங்க, இந்த மாதிரி கொஷின் இருக்குன்றதே நான் நோட் பண்ணேன். அதில் மென்சுரேஷனும் அதே மாதிரி. Hello government officers, welcome to VIRUTCHAM TNPSC. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஆப்டிடியூட்ல வந்து குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 கொஷின்ஸ்க்கு வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூட்ல ஒரு 15 கொஷின்ஸும் ரீசனிங்லேருந்து 10 கொஷின்ஸும் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த மேக்ஸ் அப்படின்றது பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது, ப்ளஸ் அந்த 25க்கு குறைஞ்சது 20 எடுக்கணும். ஓகேங்களா? குறைஞ்சது 20 எடுக்கணும். அந்த 25க்கு 23 கொஷினுக்கு மேலே எப்படி போடுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக சொல்லியிருந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க telegram சேனலை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல நான் எப்படி வந்து ஒரு சில சம்ஸ் வந்து நான் மாடல் வந்து எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த எபிலிட்டி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும். ஓகேங்களா? ஆப்டிடியூட் வந்து ரெண்டு விதமாக பார்ப்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டே ஆப்டிடியூட் போடுறவங்க. ரெண்டாவது விதம் என்ன அப்படின்னா, ஓகேங்களா, ஃபஸ்ட்டே, ஓகேங்களா, அதாவது என்னன்னா அந்த கொஷின் பேப்பர் கொடுத்தோடனே ஃபஸ்ட்டே ஆப்டிடியூட் போடுறவங்க ஒரு மெத்தட். ரெண்டாவது என்ன அப்படின்னா அப்படியே வரிசையாக போட்டுட்டு போவாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மெத்தட். மூணாவதாக ஒருத்தவங்க இருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த மூணாவதாக வந்து கடைசியாக மேக்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கவங்க. ஸோ இதில் வந்து என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த மூணாவதாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, போகும்போதே போட்டுட்டு போகிறது கூட ஓகே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போடுறது ஓகே தான். ஏன்னா வந்து நீங்கள் மேக்ஸ் நல்லா போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மேக்ஸில் 25 கொஷினில் 20 கொஷின் நீங்கள் வந்து போட்டீங்க, உங்களுக்கு தெரியுது மேக்ஸ் நல்லா வர்றவங்க சொல்கிறேன். ஏன்னா நான்லாம் வந்து எப்படி அப்படின்னா மேக்ஸே ஃபஸ்ட்டு தான் போடுவேன். ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் தான் கடைசியில் வந்து என்ன பண்ணுவேன், மேக்ஸ் அந்த 25 கொஷின் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஜிஎஸ் எடுப்பேன். அந்த 25 கொஷின்லையுமே என்ன அப்படின்னா 20 கொஷின் என்னால் போட முடியும், ஒரு 5 கொஷின் போட முடியாமல் போகலாம். இல்லை 23 போடுவேன், 2 போட முடியாமல் போகும். ஸோ அப்போ அந்த இதில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த போட முடியாமல் இருக்கிறத மட்டும் நான் விட்டுட்டு ரிமைனிங் போட வேண்டிய கொஷின்ஸ் எல்லாத்தையுமே, ஓகேங்களா, போட முடியிற கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட்டு மேக்ஸ் போட்டுருவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த இடத்துலயே அது கரெக்டு அப்படின்றது தெரியும். அதனால வந்து என்ன அப்படின்னா மேக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு பூஸ்டப் பண்ண வேண்டிய அந்த மார்க்கை வந்து அந்த ஸ்கோரை வந்து அந்த கட் ஆஃபை நிர்ணயம் பண்ணுறதுல மேக்ஸ் ரொம்ப ரொம்ப பெரிய ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு மேக்ஸ் போட்டுட்டு எது வரலையோ அதை வந்து கடைசியாக வச்சுப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தட் கூட ஓகே. அண்ட் போகிற போக்கில் அப்படியே வரிசையாக ஒரு சில இதுலலாம் வந்து என்ன அப்படின்னா குரூப் 4 நடுவில் ஒரு 4 கொஷின் கொடுத்துருப்பான், அதுக்கப்புறம் கொஞ்சம் முக்கால்வாசி போனதுக்கப்புறம் ஒரு 4 கொஷின் கொடுத்துருப்பான், கடைசியில் ஒரு 15 கொஷின் பக்கம் கொடுத்துருந்துருப்பான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது போகும்போதே போட்டுட்டு போகிறது கூட ஓகே. கடைசியாக 25 கொஷின் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து அந்த மெத்தட் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? போகும்போதே போட்டுட்டு போகிறது கூட ஓகே. கடைசியாக நான் மேக்ஸ் போட்டுக்கிறேன், டைம் வந்து மேக்ஸ் வந்து கடைசியாக நான் போட்டு ஒதுக்கிக்கிறேன் அப்படின்றது மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா கடைசியில் வந்து நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா டிப்ரெஷன் மோடுக்கு போயிடுவீங்க. உங்களால் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு அந்த கொஷின் வந்து தெரிஞ்ச கொஷின் கூட உங்களால் போட முடியாமல் போயிடும். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்த கொஷின் கூட கடைசியில் போட்டிங்க அப்படின்னா ஐயோ இன்னும் 30 நிமிஷம் தான் இருக்குது, 20 நிமிஷம் தான் இருக்குது, 10 நிமிஷம் தான் இருக்குது அப்படின்றது தெரிய கொஷின் கூட உங்களால் போட முடியாமல் போயிடும். அதனால் அந்த கடைசியில் மேக்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த மெத்தடை மட்டும் விட்டுருங்க. நீங்கள் என்ன அப்படின்னா அந்த கடைசியில் வச்சுக்கிறது வந்து என்னன்னா எந்த கொஷின் தெரியலையோ அதை மட்டும் கடைசியாக போடுங்களே தவிர ஃபஸ்ட்டு போகிற போக்கிலே போட்டுட்டு போகிறது ஓகே, கடைசியாக போடுறதை மட்டும் விட்டுருங்க. ஓகேங்களா? ஈஸியான கொஷின்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு கஷ்டமாக இருக்க கொஷின்ஸை மட்டும் கடைசியாக வச்சுக்கோங்க. அந்த கஷ்டமாக இருக்க கொஷின்ஸ் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஓகே. நீங்கள் ஈஸியாக இருக்க கொஷினே வந்து கடைசியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் அந்த நேரத்தில் வந்து பெருக்கவும் முடியாமல் வகுக்கவும் முடியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால சொல்கிறேன், கடைசியாக மேக்ஸ் போடாதீங்க, ஃபஸ்ட்டு போடுங்க, இல்லைன்னா நடுவில் போடுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எப்படி நான் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் எப்படி போடலாம் அப்படின்னா, குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு தமிழ் எழுதிடுவேன், லாங்குவேஜ் வந்து எழுதிடுவேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா லாங்குவேஜ் எழுதிடுவேன். லாங்குவேஜ் வந்து 100 கொஷின் அப்படின்றது இருக்குது அப்படின்னா 100 கொஷின் எனக்கு குறைஞ்சது 90 கொஷின் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அந்த கொஷின் போட்டுட்டு தெரியாத கொஷினை விட்டுருவேன், கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாத கொஷின் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்போ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடுவேன். அந்த கொஷின்லேயே வந்து என்ன பண்ணிடுவேன், ரவுண்டு போட்டு வச்சிருவேன். அது இல்லைன்னா எந்த கொஷின் வந்து ரவுண்டு போடுறேனோ அதை கடைசி பேஜ் இருக்கும் இல்லையா, அந்த கடைசி பேஜில் இந்த நம்பர் அப்படின்னு போட்டுருவேன். ஏன்னா எனக்கு கடைசியில் எனக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அப்போ நான் அந்த 10 கொஷின் மட்டும் கடைசியில் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா இப்போ நான் எனக்கு வந்து இப்போ 13வது கொஷின் வந்து தெரியல. ஓகேங்களா? இப்போ 13வது கொஷின் தெரியலனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 13வது கொஷினில் ஒரு ரவுண்டை போட்டுட்டு கடைசி பேஜில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா 13 எழுதி வச்சிருவேன். இந்த மாதிரி என்னென்ன கொஷின்ஸ்லாம் நான் எனக்கு தெரியலையோ அதை ரவுண்டு வந்து அந்த கொஷின்லேயே போட்டுட்டு கடைசியில் வந்து எழுதி வச்சிருவேன். ஸோ அப்போ கடைசியில் எழுதி வைக்கும்போது என்னென்ன அப்படின்னா நான் வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்தந்த கொஷின் நான் எழுதலை. இது வந்து தமிழுக்கு மட்டும் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஜிஎஸ்க்கு வந்து நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன், தமிழுக்கு இதை ஃபாலோ பண்ணுவேன். இது தமிழ் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா தமிழ் 100 கொஷின் முடிச்சதுக்கப்புறம் மேக்ஸ் தான் எடுப்பேன். மேக்ஸை முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த ஜிஎஸ்ஸே தொடுவேன். ஏன்னா உங்களுக்கு ஜிஎஸ் வந்து வாசிச்சு பார்த்தாவே உங்களுக்கு போட்டுடலாம். ஆனால் வந்து உங்களால் மேக்ஸை வாசிச்சு பார்த்து போட முடியாது, போட்டால் தான் உங்களால் போட முடியும். மேக்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் உங்களால் போட முடியுன்றனால தமிழ் முடிச்சுட்டு மேக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜிஎஸ் போவேன். இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் தமிழ் முடிச்சு ஜிஎஸ் முடிச்சு மேக்ஸ் போனீங்க அப்படின்னா கஷ்டமாயிரும். ஏன்னா நீங்கள் ஒரு சில கொஷின்ஸ் வந்து நடுவில் விட்டு வச்சிருப்பீங்க, அந்த கொஷின் வந்து ஃபில் பண்ணணுன்ற ஒரு டென்ஷன் இருக்கும், தெரிஞ்ச கொஷின் தப்பு பண்ணுவீங்க. ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா கம்மிங் டு the point, நம்ம வீடியோக்கு வரலாம். இப்போ இதில் ஆப்டிடியூடில் வந்து ஒரு 15 கொஷின்ஸ் அப்படின்றது, அந்த 15 கொஷினுக்கு என்னென்ன டாபிக் இருக்குன்றது தெரியும். Simplification, percentage, HCF, LCM, ratio, அதுக்கப்புறம் simple interest, compound interest, area, volume, time and work அப்படின்றது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த logical reasoning, visual reasoning, dice, அதுக்கப்புறம் உங்களுக்கு puzzles, alpha numeric reasoning, number series அப்படின்ற டைட்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தந்த டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நான் இதில் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா இப்போ சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது. இந்த சிம்பிளிஃபிகேஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு நோட் எடுத்துட்டு சிம்பிளிஃபிகேஷனில் என்னென்ன மாடல்லாம் இருக்குது, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு சம்னாச்சும் நீங்கள் எழுதி வைக்கணும். கடைசியில் போகும்போது கடைசி ஒரு வாரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த 30-40 நாளில் என்ன பண்ணுறீங்கன்றது மேட்ரு கிடையாது. இந்த கடைசி ஒரு வாரத்தில் நீங்கள் எப்படி ரிவிஷன் பண்ணுறீங்க, எப்படி கிறிஸ்பாக நீங்கள் வந்து படிச்சுட்டு போகிறீங்க, எப்படி எல்லாத்தையும் ரீகால் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்றதா மேட்ரு. ஸோ அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பாக எழுதி வைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷனில் என்னென்ன மாடல் இருக்குது, ஒரு மாடலுக்கு 2 சம் கூட தேவையில்லை. ஒரு மாடலுக்கு எத்தனை மாடல் இருக்குது, அந்த எத்தனை மாடலில் ஒரு மாடலுக்கு ஒரு சம், கடைசியில் இந்தந்த மாடல் அப்படின்றது நீங்கள் திருப்பி பார்த்துட்டு போங்க. அதில் அந்த இப்போ 10 மாடல் இருக்குது, இப்போ சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு 5 மாடல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மூணாவது மாடல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மூணாவது மாடல் வந்து மார்க் பண்ணி வச்சிருங்க. ஓகேங்களா? மூணாவது மாடலில் மார்க் பண்ணி வச்சிருங்க. அந்த கடைசியாக போகிறப்ப அந்த மூணாவது மாடல் வந்து அந்த மூணாவது மாடலை ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு போங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் மேக்ஸில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜில் அதே மாதிரி தான். இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லையும் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்றது ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு கொஷின், ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் ஒவ்வொரு மாடல் கொஷின் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் மாடல் தான் இருக்கும். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஒரு மாடல். ரெண்டாவது அந்த ஃபார்முலா மாடல் இருக்கும். XY is equal to உங்களுக்கு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப் அப்படின்ற ஃபார்முலா வச்சு போடுற மாதிரி. மூணாவது மாடல் வந்து என்ன அப்படின்னா x square plus y square, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிறத வந்து ஹெச்சிஎஃப் என்ன எல்சிஎம் என்ன அப்படின்ற மாதிரி அல்ஜிப்ரா மாதிரி கொடுத்து வந்து பண்ணுறது. நாலாவது மாடல் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு 5 இலக்க எண் கொடுத்து இது இதால் வகுபடுமா அப்படின்ற மாதிரி கேட்கறது. அதுக்கப்புறம் வந்து இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாக் இருக்குது அப்படின்னா அந்த கிளாக் வந்து இத்தனை தடவை சுற்றி வருது, கடைசியாக வந்து சமமாக எந்த இடத்துல சுற்றி வரும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஹெச்சிஎஃப் வந்து கண்டுபிடிப்பீங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க எல்சிஎம் வந்து கண்டுபிடிச்சி கடைசியில் போடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது வந்து இப்போ ஹெச்சிஎஃப் எல்சிஎம் அப்படின்னா இவ்வளோ மாடல் தான் இருக்குது. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா PNR divided by 100 அப்படின்றது ஃபார்முலா வரும். அதே மாதிரி உங்களுக்கு சிஐ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 1 ப்ளஸ் என்ன அப்படின்னா P into 1 plus R divided by 100 in the whole power n minus P அப்படின்னு வருது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா இதில் இந்த மாடல் கொடுப்பாங்க. இது போக ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றது ஒரு மாடல் இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாப்புலேஷன் கணக்கு கொடுத்து பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த கணக்கு இந்த ஃபார்முலாவில் வச்சு போடலாம். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வேற என்ன இருக்குது அப்படின்னா அந்த அரையாண்டு காலாண்டு அப்படின்றது இருக்குது. இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க இந்த மாதிரி உங்களுக்கு மாடல்ஸ் என்ன இருக்குன்றது மட்டும் நீங்கள் ஒரு ஒரு நோட்டில் ஒவ்வொரு மாடலும் வந்து ஒரு ஒரு மாடலுக்கு ஒரு சம் அப்படின்னு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரீகால் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கொஷின் பார்க்கும்போது அந்த அந்த மாடல்ஸ் மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கொஷின் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஏரியா வால்யூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலாஸ் வந்து தெரியணும். அதில் வந்து சுற்றளவு, அதுக்கப்புறம் வந்து அதாவது சுற்றளவு, அதுக்கப்புறம் பரப்பளவு, அந்த மாதிரி கண்டுபிடிக்கான அளவு என்ன அப்படின்னு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு பேசிக்காக இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த ஃபார்முலாஸ் எதுவும் இருக்காது. உங்களுக்கு ஃபுல்லாக அந்த மனக்கணக்கு போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபார்முலா இருக்கும். ஓகேங்களா? டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் பர்சன் பி, அதுக்கப்புறம் வந்து ஹார்ஸ், அதுக்கப்புறம் day divide by work 1 is equal to P2 H2 D2 divide by work 2 அப்படின்றது இருக்கும். இது நார்மலாக மனக்கணக்கு போடுறவங்களும் இருப்பாங்க. பட் நான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி போடுறனால டைம் அண்ட் ஒர்க்கில் இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. ஸோ இப்போ ஒரு மாடலுக்கு ஒரு டாப்பிக்கு என்னென்ன மாடல் இருக்கோ அந்த ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு சம் வந்து போடுங்க. ஓகேங்களா? ரீசனிங் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் சேனல் தான். ஓகேங்களா? ரீசனிங் பொறுத்த வரைக்கும் ரீசனிங் லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு போட்டிங்கனாவே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் என்ன அப்படின்னா எய்ம் டிஎன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரீசனிங் டாப்பிக்குக்கும் வந்து இருக்கிற மாடல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க. பசில்ஸ் ஆகட்டும் அண்ட் டைஸ் ஆகட்டும் விஷுவல் ரீசனிங் எல்லாமே உங்களுக்கு அந்த எய்ம்ஸோட டிஎன் சேனல்லையும் இருக்குது, தங்கமுத்து மேக்ஸ் அப்படின்ற சேனல்லையும் இருக்குது, டேஃபும் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த சேனலை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்கள் 1லேருந்து 1.5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எல்லா கொஷினும், அதாவது உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வருது, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபார்முலாஸ் மட்டும் பார்த்துட்டு டெய்லி ஒரு கொஷின் 25 கொஷின் அப்படின்றது போட்டு பார்க்கலாம்.
இல்லை அப்படின்னா வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரீசனிங் மட்டும் ஒரு தடவை ரீசனிங் அதே நான் சொன்ன மாதிரி எல்லா மாடலும் பார்த்துட்டு உங்கள் ரீசனிங்கில் 10 கொஷின் கேட்குறேன் அப்படின்னா அந்த 5 கொஷின் எல்லாரும் போட்டுருவாங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய 5 கொஷின் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது தான் முக்கியம். அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 5 கொஷினில் நீங்கள் போடுற ஒவ்வொரு கொஷினும் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் ரீச் பண்ணுறதுக்கும் நல்ல டிபார்ட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு மேக்ஸே வரல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 1லேருந்து 1.5 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸ் வராதவங்க அப்படிங்கிறது previous year question paper download பண்ணிக்கோங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு போட்டு பாருங்க. ஓகேங்களா? உங்களால் போட்டு பார்க்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டுனாச்சும் போயிருங்க. ஒரு சில கொஷின்ஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னாச்சும் வரும், ஆப்ஷன் மாறாமல் வரும். ஓகேங்களா? நான் சிஐக்கெலாம் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு தெரியும், எனக்கு வந்து எப்படி போடணும்னு தெரியும். பட் அந்த சிஐயில் ஒரு 13 14 கணக்கு இருக்கும். அந்த கணக்கெல்லாம் நீங்கள் என்ன கணக்கு கேட்டாலும் அந்த கணக்குக்கு ஆப்ஷன் மாறாமல் அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? ஒரு சில கணக்குக்கு 13%னா அந்த கணக்குக்கு 13%, இன்னொரு கணக்குக்கு 6%னா அதுக்கு 6%. நீங்கள் அதை பார்த்தோன்னே சொல்லிடலாம். 13 கணக்கு தான் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் ஆப்ஷன் மாறாமல் பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு கடைசியில் அட்லாஸ்ட் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு மார்க். ஓகேங்களா? ஒரு கொஷினுக்கு அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மனப்பாடம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உங்களால் போட முடியும். டைம் சேவ், நீங்கள் டைம் சேவ் பண்ணுறீங்க, இது டைம் சேவ் பண்ணுறதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு மனப்பாடம் பண்ணியும் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது, அது உங்களோட கன்வீனியன்ட் நான் சொல்கிறேன். பட் மேக்ஸ் வராதவங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1லேருந்து 1.5 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து 2 மெத்தட்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதான் 2 மெத்தட், 2 இது இருக்குது. ஆல்ரெடி படித்தவங்க டெய்லி ஒரு கொஷின் போட்டு பாருங்கள். நியூ பிகினராக இருக்கவங்க ஃபஸ்ட்டு மாடல் ஈச் டாப்பிக்கும் வந்து மாடல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ மாடல்ஸ் எல்லாம் எழுதி வைக்கிறதுக்கு 2 இதுக்கும் ரீசனிங் அண்ட் இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு என்ன அப்படின்னா 21 நாள் இதுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் மொத்தம் உங்களுக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 30 நாள் வந்து இந்த 50 நாளை 30 20 நான் பிரிச்சுக்கிறேன். ஓகேங்களா? 30 20ன்னு பிரித்து 30 நாளில் மாடல் சம்ஸ் எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு மிச்சம் இருக்க 20 நாளில் அட்லீஸ்ட் ஒரு 10 15 கொஷின்ஸ் அப்படின்றது நீங்கள் போட்டு பார்த்துட்டு போகணும். அப்படி போட்டு இந்த 10 நான் ஷுவர் சொல்கிறேன் உங்களுக்கு இந்த 10 15 கொஷின் பேப்பரில் இந்த 10 15 கொஷின் நீங்கள் வந்து போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 10 கொஷின் போடுறீங்க. 10 கொஷினில் உங்களுக்கு ஒரு இதுக்கு 20 25 கொஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் 250 கொஷின் வந்து போடுறீங்க. இந்த 250 கொஷின்லேருந்து நான் டெஃபினட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 15 கொஷின் வந்துடும். 15 கொஷின் இந்த 250 கொஷின்லேருந்து தான் வரும். எப்படி வேணாலும் வரும். அதே மாடல்லையே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி வரலாம், இல்லை அதே கொஷின் ஆப்ஷன் மாறாமல் வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 15 கொஷின் நீங்கள் 250 கொஷின் போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அதிலிருந்து கண்டிப்பாக 15 கொஷின் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை போட்டு பாருங்கள். அடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடிய 9 நாள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பசில் இந்த இது சொல்கிறேன் இல்லையா, ஸோ அந்த பசிலுக்கு ஒன் டே, டைஸ்க்கு ஒன் டே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த முக்கோணம் கொடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முக்கோணம், அதுக்கப்புறம் இந்த சதுரம் இதில் மாற்றி இது பண்ணி இதில் நம்பர் கொடுத்து இந்த நம்பரில் மிஸ்ஸிங் நம்பர் என்ன அப்படின்றது கேட்குறது, நம்பர் சீரிஸ் ஆகட்டும், கேலண்டர், ஏஜ், ப்ராபபிலிட்டி, இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன அப்படின்னா ரீசனிங்கில் வந்துடும். இந்த ரீசனிங்கில் வந்து என்ன அப்படின்னா சொன்ன மாதிரி எய்ம் டிஎன்ல எல்லா டாப்பிக்கும் வந்து கொடுத்துருந்துருக்கான். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக ரீசனிங்னு போட்டிங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து வரும். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த முக்கோணம் இருக்குது அப்படின்னா அந்த முக்கோணத்தில் இந்த இதில் எத்தனை இது இருக்குது அப்படின்னா மொத்தம் 1 2 1 2 கூட்டினா அப்படின்னா 3ன்னு வரும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கை எடுக்காமல் போட்டால் 10, அதுக்கப்புறம் கை எடுத்து போட்டோம் அப்படின்னா 8 முக்கோணம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் வந்து இந்த பேங்கிங் சேனல்ஸில் சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு எந்த சேனல் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த ரீசனிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ஈச் டாபிக் மொத்தம் 9 டாபிக் இருக்குது. இந்த 9 டாப்பிக்கில் வந்து மென்சுரேஷன் சிஐஎஸ்ஐலாம் வந்து 2 நாளே முடிச்சிடலாம். மென்சுரேஷனுக்கு தான் வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றதுக்கெல்லாமே ஈஸி தான். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஈச் டாப்பிக்கு 3 நாள் எடுத்துக்கோங்க மாடல்ஸ் எல்லாம் போட்டு பார்க்குறக்கு. ரீசனிங் வந்து கரெக்டாக 9 நாள் எடுத்துக்கோங்க. ஸோ 30 டேஸில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ PNR divide by 100, அதுக்கப்புறம் ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ், 2 வருஷத்துக்கான டிஃப்ரென்ஸ், 3 வருஷத்துக்கான எஸ்ஐசிஐ டிஃப்ரென்ஸ், அந்த ஃபார்முலா, அதுக்கப்புறம் மக்கள் தொகை, அதாவது பி கொடுத்து ஏ கேட்கறது, மக்கள் தொகை கணக்கு, அரையாண்டு காலாண்டு, இந்த மாதிரி ஒரு சில மாடல்ஸ் மட்டும் இருக்கும். அதுக்கு ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு சம் வந்து போட்டு பாருங்கள். ஸோ ஆஃப்டர் 30 டேஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு எவ்ரிடே ஒவ்வொரு கொஷின். இதே ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா ரீசனிங் மட்டும் வீடியோஸ் பார்த்து மாடல்ஸ் எழுதி வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு கொஷின் அப்படின்றது போட்டு பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா டாபிக் வைஸ் இயர் வைஸ் 2 தடவை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டாபிக் வைஸாகவும் எடுத்துக்கலாம், இயர் வைஸாகவும் எடுத்துக்கலாம். நான் இதில் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா உங்களுக்கு இயர் வைஸ் எடுத்துக்கோங்க. டாபிக் வைஸ் அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி மாடல்ஸ் எல்லாமே போட்டு வந்துருப்பீங்க, அதனால் நீங்கள் இயர் வைஸ் ஒரு கொஷின்ஸ் அப்படின்றது எடுத்துக்கோங்க. இதே வந்து என்ன அப்படின்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்க என்னன்னா topic wise previous question paper போட்டிங்க அப்படின்னா ஈஸி இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ சிம்பிளிஃபிகேஷன் மாடல்ஸ் போடுறீங்க அப்படின்னா 3 நாள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. 3 நாள் அப்படிங்கும்போது 1 மணி நேரம் 3 மணி நேரம் எடுக்கிறீங்க. 3 மணி நேரம் இதே 1.5 மணி நேரம் எடுத்தீங்க அப்படின்னா 4.5 மணி நேரம் எடுக்கிறீங்க. அந்த 4.5 மணி நேரத்தில் வந்து கண்டிப்பாக மாடல்ஸ் வந்து நீங்கள் யூடியூப் பார்த்து நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 3 மணி நேரம் 2.5 மணி நேரத்துலேயே இருக்கிற எல்லா ஒரு மாடலுக்கு ஒரு சம் தான் எழுத போகிறீங்க அப்படிங்கும்போது 7-8 மாடல் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக எவ்வளோ நேரம் எடுத்துக்கும் அப்படின்னா 2-2.5 மணி நேரம் எடுக்கும். ஸோ அப்போ 2-2.5 மணி நேரம் 3 மணி நேரத்தில் முடிக்கிறீங்க அப்படின்னா சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் VIRUTCHAM TNPSC telegram சேனலில் போய் சிம்பிளிஃபிகேஷன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிம்பிளிஃபிகேஷனில் 2024 எப்படி கேட்டிருக்காங்க, 2023 எப்படி கேட்டிருக்காங்கன்னு எல்லாத்தையும் தொகுத்து வந்து இருக்குது. ஸோ அப்போ அதில் எப்படி கேட்டிருக்காங்க அதை நீங்கள் ஒரு 10 சம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கடைசி 20 நாள் நீங்கள் ஃபுல்லாக போட்டு பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்து VIRUTCHAM TNPSC telegram மெட்டீரியல்ஸோட telegram குரூப்லையும் VIRUTCHAM TNPSC discussion குரூப்லையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல வந்து எல்சிஎம்க்கு என்னென்ன மாடல், இந்த 5 இலக்கம் கொடுத்து 4 இலக்கம் கொடுத்து அது இதால் டிவைட் ஆகுமான்னு கேட்பாங்க. கிளாக் வைஸ் கொடுத்து அது வந்து அந்த சமமாக வந்து எந்த இடத்துல வந்து திரும்பவும் வந்து மீட் பண்ணும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபார்முலா எது அப்படின்னா எல்சிஎம் வந்து இப்போ இது கொடுத்து ரெண்டுத்துக்கான இது என்னன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ எல்சிஎம் வந்து மேலே கண்டுபிடிச்சி, அதாவது உங்களுக்கு 1/2, 2/3, அப்புறம் 4/5 இந்த மாதிரி வந்து பின்னத்தில் கொடுத்து எல்சிஎம் கேட்குறாங்க அப்படின்னா மேலே இருக்கிறதுக்கு வந்து எல்சிஎம்மும் கீழே இருக்கிறதுக்கு வந்து ஹெச்சிஎஃப்பும் கண்டுபிடிக்கணும். இதே ஹெச்சிஎஃப் கேட்குறாங்க அப்படின்னா மேலே இருக்கிறதுக்கு ஹெச்சிஎஃப்பும் கீழே இருக்கிறதுக்கு எல்சிஎம் அப்படின்றது கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கு தான் வந்து என்ன அப்படின்னா இந்த ஃபார்முலா வந்து வரும். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து காரணிப்படுத்துற மாதிரி கொடுத்து இதில் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் அப்படின்றது என்னன்னு கேட்பாங்க. அதே எக்ஸ் ஸ்கொயர் ஒய், அதுக்கப்புறம் 2xy, 3z இந்த மாதிரி கொடுத்து இதில் HCF என்ன, LCM என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சில மாடல்ஸ். பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டிவைட் 100 அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் வரும். அதுக்கப்புறம் இதாக பின்னமாக மாற்றுக்க அப்படின்றது ஒரு கொஷினாக வரும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்சன்டேஜ்லேருந்து, அதாவது 40%லேருந்து 70%ஆக குறைஞ்சிருச்சு, அப்போ ஒரிஜினல் அமௌண்ட் என்ன அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த ஃபார்முலா. அப்புறம் ஓட்டிங், அந்த தேர்தல் ரிலேட்டடாக ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. பாப்புலேஷன் ரிலேட்டடாக ஒரு சில கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இதெல்லாமே பர்சன்டேஜில் வரும். டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இப்போது 7 பேர் சேர்ந்து இத்தனை நாளில் முடிக்கிறாங்க, 4 பேர் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 5 நாளில் முடிக்கிறாங்க, 2 பேர் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்றது ஒரு கொஷின் வரும். இப்போ இதில் என்ன அப்படின்னா 7 ஆண்கள் 5 பெண்கள் வந்து சேர்ந்து 7 நாளில் இல்லை 5 நாளில் முடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 2 பேரும் தனித்தனியாக வந்து பண்ணாங்க அப்படின்னா எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஒரு சில ஃபார்முலாஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன அப்படின்னா யூடியூப் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூல் புக் திரட்டி அதில் படிக்கணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸ்கூல் புக்லேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் தான், பட் உங்களுக்கு மாடல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவீங்க தானே. ஸோ அதனால் வந்து என்ன அப்படின்னா மாடலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட நோட்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ என்னோட நோட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்சிஎம்னா இதுதான் ஃபார்முலா, ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷனில் என்னென்ன ஃபார்முலாஸ் வந்து இருக்குது, ஏஜுக்கு இந்த ஃபார்முலாஸ் கிடையாது, பர்சன்டேஜ்க்கு என்னென்ன ஃபார்முலாஸ் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, குறைவு அதிகம்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு மேக்ஸ் ஆக்சுவலி வரும். ஸோ ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணனால தான் எனக்கு இப்போ ஓகேவா, என்னால் வந்து திரும்ப திரும்ப நான் திரும்பவும் முதலேருந்து மேக்ஸ் ஆரம்பிக்க மாட்டேன். இந்த நோட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துட்டு இயர் கொஷின் நான் சொன்ன மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்த்தா போதும். ரீசனிங் வந்து என்ன நோட்ஸ் எடுக்கிறோமோ, இப்போ நான் நோட்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு என் நோட்ஸ் வேணும் அப்படின்னா கீழே கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த ரீசனிங் நோட்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். வேணும்னா கேளுங்க, நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா இந்த ஃபார்முலாஸ்லாம் உங்களுக்கு தெரியணும். A plus B the whole cube அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்முலா அப்படின்றது தெரியணும். அதுக்கப்புறம் இந்த போர்ட் மாஸ் ரூல்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அதுக்கப்புறம் ஆஃப்னா இன்ட்டு பண்ணணும், அதுக்கப்புறம் டிவைடு, மல்டிப்ளிகேஷன், ஆடு, சப்ராக்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஸோ இது அந்த ஆர்டரில் வந்து நீங்கள் பண்ணணும். டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஒரு டே ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாஸ் வந்து நீங்கள் போட்டுக்கணும். நான் இந்த ஃபார்முலா சொன்னேன்ல, செயின் ரூலுக்கு வந்து இந்த ஃபார்முலா. அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு என்னென்ன ஃபார்முலாஸ் வருது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ப்ராஃபிட் லாஸ் மொதல் இருந்துச்சு, இப்போ இல்லை, பட் இதை நீங்கள் பர்சன்டேஜில் கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்து ஏரியா வால்யூம், ஏரியா வால்யூமோட ஃபார்முலாஸ் இது. அதுக்கு அடுத்து வந்து இந்த PDF வேணும் அப்படின்னா உங்களுக்கு telegram channel இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிபி இதெல்லாமே உங்களுக்கு ரீசனிங்கில் கேட்கலாம், மேபி கேட்காமையும் இருக்கலாம். பட் உங்களுக்கு அந்த ஃபார்முலாஸ் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் ஜிபி, ஏபி, அதுக்கப்புறம் ஆவரேஜில் உங்களுக்கு நார்மலாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றது கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சுருக்குதல், அதுக்கப்புறம் சதவீதம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா 6th standard, LCM எங்கெங்கே இருக்குது, ரேஷியோ, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா?
இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா telegram சேனலில் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். மேக்ஸில் அதான் சொன்ன மாதிரி சிக்ஸ்த்தில் என்னென்ன டாபிக் கவர் ஆகுது, செவன்த்தில் என்னென்ன, எயித்தில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்கேன். ஸோ ஓகேங்களா, இதுதான் மாடல். இப்போ வந்து பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அந்த பர்சன்டேஜில் பாருங்கள், டைப் 1 அப்படின்றது ஒரு மாடல், டைப் 2 இதெல்லாம் நான் இனிஷியலில் பண்ணது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ் தான். இந்த பர்சன்டேஜில் இது எல்லாமே ஈஸியான கொஷின்ஸ் தான். பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த இதில் உங்களுக்கு இந்த டைப் 1, டைப் 2, டைப் 3 அதெல்லாம் வந்து இருக்குல்ல, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு சம்ஸ், டைப் 5 அப்படின்னா அதாவது உங்களுக்கு மாடல் 1, மாடல் 5, மாடல் 6, மாடல் 7 இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு போட்டு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இதெல்லாம் இருக்கிறது நான் ஒரு கடைசியில் திருப்பி பார்த்துட்டு போவேன். அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி என்னென்ன மாடல்ஸ் இருக்கோ அது மாதிரி நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அடுத்து வந்து இதிலே வந்து பாப்புலேஷன் சம் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்துடும், அந்த பர்சன்டேஜ்லேயே வரும், உங்களுக்கு அதுலேயும் வரும். அதுக்கப்புறம் இந்த பர்சன்டேஜ் முடிச்சதுக்கப்புறம் நான் இந்த வேறு கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்னா இந்த ஓட்டிங்ஸ் மெத்தட்ஸ் அப்படின்றது வந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த இது ஓட்டிங் நான் சொல்லியிருந்தேன், தேர்தலோடது வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மென்சுரேஷனும் வந்து ஆல்ரெடி நான் என்னோட மென்சுரேஷன் நோட்ஸும் வந்து உங்களுக்கு அந்த இதில் இருந்துச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஒரிஜினல் ப்ரைஸ், அதுக்கப்புறம் ரிடியூஸ்டு ப்ரைஸ்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கொஷின்ஸும் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபார்முலாலாம் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்து தான் உங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி கொஷின் இருக்குன்றதே நான் நோட் பண்ணேன். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பேப்பர் ஒரு நோட் இருக்குது அப்படின்னா அந்த நோட்டில் மாடல் சம்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்குக்கும் பின்னாடி ஒரு 4-5 பேப்பர் விட்டுட்டு அதுக்கடுத்த டாபிக் ஆரம்பிங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஒவ்வொன்றும் உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னா புதுசாக அந்த மாடல் வேற ஒரு புது மாடல் வந்து வருது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாடல் சம்ம நீங்கள் அந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நான் கடைசியில் நோட் பண்ணதான். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தேன், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து வேற என்ன அப்படின்னா ஏஜ் ப்ராப்ளம்ல என்னென்ன இருக்குது அப்படின்றது. ஸோ அதுலேயும் அதே மாதிரி தான் மாடல் 1, மாடல் 2, மாடல் 3 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மென்சுரேஷனும் அதே மாதிரி தான். மென்சுரேஷன்லேயும் வந்து நிறைய டாபிக்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கான நோட்ஸ் வந்து telegram சேனல்லே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு சம்ஸ் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே மாடல் வந்து பார்த்துட்டு கடைசியில் அந்த மாடல் சம்ஸ் மட்டும் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாவே ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.